வணக்கம். இந்த வாரம் இலங்கையில் இடம்பெற்ற முக்கிய செய்திகளின் தொகுப்பு. tamil பொது வேட்பாளருக்கு உயிர் அச்சுறுத்தல் உள்ளதாக பிரதி காவல்துறை மா அதிபர் ஒருவர் அறிவித்துள்ள விடயம் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் முறையிட்டுள்ளதாக தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதியினுடைய பாதுகாப்புக்கும் இளைப்பாறிய ஜனாதிபதிகளினுடைய பாதுகாப்புக்கும் பொறுப்பாக இருக்கிற பிரதி போலீஸ் மா அதிபர் தான் அந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார். அப்போ யார் அந்த கடிதத்தை எழுத வைத்தார்கள் என்று எல்லாரும் ஊகித்தறிய முடியும். ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இந்த tamil பொது வேட்பாளர் என்ற பெயரோடு வலம் பெறுகிறவருக்கும் உள்ள தொடர்பு இப்பொழுது அம்பலமாகி கொண்டிருக்கிறது. ஜனாதிபதியினுடைய நேரடி கண்காணிப்பின் கீழே இருக்கிற பிரதி போலீஸ் மா அதிபர் எழுதுகிறார், தேர்தல் நேரத்திலே அதனை பகிரங்கப்படுத்துவதற்காக அரியநேத்திரனுக்கு ஆதரவு பெறுகிறதாம். இதை சொல்கிறதுக்கு பிரதி போலீஸ் மா அதிபருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? இது தேர்தல் சட்டத்தை மீறுகிற குற்றம். நான் ஏற்கனவே தேர்தல் ஆணைக்குழுவுக்கு உத்தியோகபூர்வமாக முறைப்பாடு ஒன்றை செய்திருக்கிறேன். யாருடையோ பாதுகாப்புக்காக இருக்கிற, அதுவும் ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதிகள், அரியநேத்திரன் சில வேளையில் தான் வருங்காலத்து ஜனாதிபதி என்ற கனவில் இருக்கிறாரோ தெரியாது. ஆனால் பிரதி போலீஸ் மா அதிபர் யாருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டாம்? வருங்காலத்து ஜனாதிபதிக்கும் இல்லை, முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் இப்போ இருக்கிற ஜனாதிபதிக்கும். அந்த பாதுகாப்புக்கு பொறுப்பாக இருக்கிறவர் அரியநேத்திரனுக்கு கடிதம் எழுதுகிறார், உங்களுடைய ஆதரவு பெருகி கொண்டிருக்கிறது. ஜனாதிபதியுடைய அறிவிப்பின் அறிவுறுத்தலின்படி அப்படியான ஒரு பிரம்மையை உருவாக்குவதற்காக செய்யப்பட்ட ஒரு தேர்தல் குற்றம் இது. அதற்கு எதிரான நடவடிக்கையை நாங்கள் எடுத்திருக்கிறோம். அதிலே தேவையில்லாமல் எங்களுடைய பெயரையும் சேர்க்கப்பட்டிருக்கிறது. அரியநேத்திரன் அல்லது இந்த பொது tamil பொது வேட்பாளர் என்ற அந்த கருத்துக்கே, அது அரியநேத்திரனாக வருவதற்கு முன்னதாகவே இருந்து நான் அந்த கருத்தியலுக்கு என்னுடைய எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறேன். இது அரியநேத்திரனுக்கு தனிப்பட்ட குரோதம் எதுவும் எங்களிடத்தில் இல்லை. இந்த எண்ணக்கரு மிக தவறானது. இந்த எண்ணக்கரு tamil மக்களுக்கு ஒரு அபாயமான விடயம். இது tamil மக்களுடைய அரசியலை அரசியல் தற்கொலைக்கு சமனானது என்று நான் மட்டுமல்ல, பல கற்றறிந்த பேராசிரியர்கள் உட்பட பலர் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அதை நாங்கள் எதிர்க்கிறோம் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு தேர்தலிலே பலர் போட்டியிடுகிற போது ஒருவரை ஆதரிப்பார் ஒருவர், மற்றவரை எதிர்ப்பார். அது சகஜமான விடயம். அதை கடிதத்திலே எழுத வேண்டிய தேவை என்ன இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. இப்படியாக மணிவண்ணன் சொன்னதைப் போல மக்கள் நினைக்கட்டும் என்பதற்காக அது எழுதப்பட்டதைப் போல தான் தென்படுகிறது.
என்ன எல்லாருக்கும் தெரியும். எனக்கும் வன்முறைக்கும் வெகு வெகு தூரம் என்பது எல்லாருக்கும் தெரியும். உண்மையிலேயே எனக்கு மேலே வைக்கப்படுற குற்றச்சாட்டே அதுதான். நான் வன் செயலை ஆதரிக்கிறவன் இல்லை என்பதை ஒரு குற்றச்சாட்டாகவே தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி சொல்லி போட்டு பிறகு அவருக்கு உயிராபத்து, இவரும் அவரை எதிர்க்கிறார் என்று சொல்லி ஒரு கேலிக்கூத்தாக இப்படியாக செயற்படுவது அவர்களுடைய அரசியல் வங்குரோத்து தன்மையை வெளிப்படையாக காண்பிக்கிறது. ஆகையினாலே இதற்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் எடுத்தே ஆகும், எடுத்தே ஆவேன். ஆனால் அதற்கு மேலதிகமாக மக்களுக்கு இந்த தெளிவுபடுத்தலும் அவசியமாகிறது. என்ன தெளிவுபடுத்தல்? எனக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நான் சொல்ல வேண்டிய தேவை கிடையாது, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் இப்படியான ஒரு கடிதத்தை எழுத வைத்து எந்த மக்கள் ஆதரவுமே இல்லாத ஒருவருக்கு மக்கள் ஆதரவு பெறுகிறது என்று புலனாய்வு தகவல். இந்த தமிழ் பொது கட்டமைப்பு இலங்கை புலனாய்வை மேற்கோள் காட்டி பிரச்சாரம் செய்கிறது தான் இன்றைக்கு செய்தி. இலங்கை புலனாய்வில் அவர்களுக்கு இவ்வளவு நம்பிக்கை இருக்குன்னு பார்த்தீங்களா? இலங்கை புலனாய்வு இப்படி சொல்லிட்டு தான் என்று சொல்லி அதை பெரிய ஒரு விஷயம் என்று சொல்லி அதில் நம்பிக்கை வச்சு அவர்கள் அதை காவிக்கொண்டு திரிகிறார்கள். இதில் இருந்தே அவர்கள் யாருடைய முகவர்கள் என்பதும் இப்பொழுது அம்பலமாகி கொண்டிருக்கிறது. ஆகவே இதை மக்களுக்கு வெளிப்படுத்த தெளிவுபடுத்தத்தான் நான் இந்த கருத்தை சொல்லுகிறேன். இதற்கு மேலதிகமாக எதுவும் சொல்வதற்கு இல்லை. ஊடகவியலாளர்கள் ஏதாவது கேள்விகள் கேட்டால் நான் கட்டாயமாக பதில் சொல்வேன்.
இலங்கை தமிழரசு கட்சி கட்சியாகவே இருக்கின்றது. கட்சிக்குள் என்ன நடக்கின்றது என்பதை மக்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் துணைத் தலைவரும் வடக்கு மாகாண சபையின் அவைத் தலைவருமான சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை யாழ் ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இல்லை, இப்போ என்ன நடவடிக்கை எடுக்கிற? எல்லாரும் கேட்கணும். நேற்று கூட ஆட்சியில் ஒழுக்காற்று நடவடிக்கை இருக்கின்ற யார் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கிற? நீங்கள் யோசிச்சு பாருங்கோ, இப்படி தான் இருக்குது. அதை மக்கள் சிந்திக்கணும். தலைவர் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கிறேன்னா தலைவருக்கு எதிராக இஞ்சாலும் ஒழுக்காற்று நடவடிக்கை வேணும், சரிதானே? இப்போ வந்து பேச்சாளருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணும்னா தலைவர் சொல்ல பே தலைவருக்கு எதிராக வேணும்னு வரும். ஆ இப்போ வந்து அடைக்கல் சாரி சார்ல்ஸ் நிர்மலானாக்கள் இன்னொரு பக்கம், நாங்களும் ஒரு பக்கம், ஸ்ரீதரன் ஒரு பக்கம். யாருக்கு யார் நடவடிக்கை எடுக்கிறது?
அது தொலைஞ்சதானே. நான் உண்மையாக தான் சொல்கிறேன். மக்களுக்கு உண்மை தெரியணும், எல்லாரும் ஏமாத்தினோன்றதையும் தெரியணும். எனக்கு பயம் இல்லை, நான் தேர்தல் கேட்க மாட்டேன். ஆனால் நான் கட்சியில் இப்போ நான் என்ன கேட்கிறேன், ஏன் நிற்கிறேன், எனக்கு கட்சி தான் முக்கியம். தமிழரசு கட்சி இன்றைக்கி ஏன் பொது வேட்பாளர் இருக்கிறேன்னு நான் தானே முதல் சொன்னான். அது கொள்கை, ஒரு கான்செப்சுவல் டிசிஷன். நான் சொன்னது மார்ச்சில். அது ஒரு நீங்கள் எல்லோரும் நான் அரியநேந்திரனை பற்றி இப்போ எல்லாருக்கும் தெரியணும்னா இன்றைக்கு நான் சொன்னது நான் அப்போ சொன்னான் இவர் யூஎன்பிகளால் வந்தவர்கள். எனக்கு அதுக்காகத்தான் ஒருவேளை நான் காங்கிரஸில் வந்தோன்னு சொல்லிச்சினமோ தெரியல. ஏனெண்டா அவர் சொன்ன அன்புக்குரிய எங்கட என்ன ஸ்ரீகாந்தா அவர்கள் நேற்று வந்த சிவஞான வையான்னு சொல்லிட்டு, இப்போ ஸ்ரீதர சுமந்திரனை நேற்று வந்த சுமந்திரன் பொடியன் என்று சொல்லிட்டு இப்போ என்ன சொன்னார், முந்தின நாள் வந்தேன். ஏன் தெரியுமா? அவன் பையன் பத்தில் வந்தவன், நான் இருபத் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்தேன் தான். அதான் முந்தின நாள். நான் முந்தின நாளில் முழுக்க. அப்போ அதில் ஒரு விஷயம் இருக்குது, சரிதானே? அதபடியால் இந்த கட்சி என்றது முக்கியம். தமிழரசு கட்சி எனக்கு முக்கியம். அந்த வகையில் இப்போ எல்லோரும் சொல்லிச்சா நீங்களாம் எழுதி போட்டீங்கள், எனக்கு யாரும் தெரியல, எல்லாம் போட்டீங்களா, யாரும் இது குறை நிற்காதீங்க. அது தமிழரசு கட்சியை உசுப்பேத்தி தமிழரசு கட்சியை வழியை கொண்டு வந்தோம் கொண்டு வந்தீங்களோ சரி. பேருந்து கா தேர்தல் கிட்ட வர வர அவை எங்கள்கிட்ட வரி வர என்ன நினைச்சு கொண்டு இருக்கிறீர்கள் எங்களை பற்றி? ஆகவே இந்த தமிழரசு கட்சி அரைவாசியும் இன்றைக்கு வந்தால் அதுதான் தமிழரசு கட்சி நிலையாகத்தான் நிற்கும். சுதந்திரில் பிரச்சனை இருக்குது, சுதந்திரனோட அடிபடுங்க, ஏன் பிரச்சனை இல்லை. ஆனால் கட்சி வேறு, கட்சி என்றது ஒன்று இருக்குது. அது மாவையும் இல்லை சிவஞானம் இல்லை, கட்சி என்ற ஒரு கட்டமைப்பு இருக்குது. அது தெளிவாக தான் நிற்கும். இப்போ தெளிவாக தான் நிற்கிது. உடன்பாடுகள் முரண்பாடுகள். இப்போ ஸ்ரீதரனை கூட நீங்கள் உங்களுக்கு சுதந்திரம் இல்லை. இப்போ அந்த சுதந்திரம் எல்லாரும் அடிக்கிறோம். ஸ்ரீதரன் முதலே சொன்னது, நான் இந்த விடயத்தில் நான் என்னோடய கருத்தை சொல்லுவேன்டா, அது முதலே சொன்னது. இப்போ எல்லாரும் சுதந்திரமாக சொல்கிறோண்டா, கொஞ்சம் நாள் செல்லும் இல்லைங்க இருக்குது, பார்ப்போம் என்ன நடக்க, என்ன இன்னொன்று வரப்போகுதானே. அப்போ வருவினம் சுற்றி மறைச்சு எனக்கு பயம் இல்லை, நான் கேட்க மாட்டேன்.
இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலேயே tamil பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கியிருந்தால் தாங்கள் ஆதரவு வழங்கியிருப்போம் என ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவாக செயல்படும் கல்வி ராஜாங்க அமைச்சரும் ஐக்கிய தேசிய கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளருமான விஜயகலா மகேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
பல பிரச்சார கூட்டங்களிலே உங்களுடைய ஊடகங்களின் ஊடாக நிறைய இடங்களுக்கு சென்றிருக்கின்றது. அனைவரும் எனக்கு வாட்ஸ்அப் மூலமும் தொலைபேசி மூலமும் சொல்லியிருந்தார்கள். கேபிட்டல் நிறுவனம் நல்லா எனக்கு பிரச்சாரத்துக்கு உதவி செய்திருக்கின்றது. நன்றி. நான் என்னென்னு சொன்னால் என்னுடைய கருத்துக்களிலே கூறியிருக்கின்றேன். என்னென்னு சொன்னால், முதலே இப்படி ஒரு பிரச்சனை வரும் என்று என்பதற்காக முதலே அது ஒரு தீர்க்க தரிசனமாக கடந்த காலத்திலே வடக்கு கிழக்கை ஆண்டு கொண்டிருந்த தலைவர்கள் இதை இதற்காக tamil கட்சிகள் எல்லாரையும் ஒன்றிணைத்து tamil தேசிய கூட்டமைப்புக்குள்ளே ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கொண்டு வந்துட்டார்கள். ஆனால் அப்போ இதை எடுக்க வேண்டிய பாரிய பொறுப்பு வந்து அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து தான் அதை ஒரு முடிவை எடுக்கலாம். இப்போ தனிப்பட்ட ரீதியாக நான் ஐக்கிய தேசிய கட்சியில் பயணிக்கும் போது தலைவர் இன்னொரு கட்சி இப்போ சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கும் போது நான் இதே கட்சியில் பயணித்து கொண்டு இன்னொரு கட்சியில் நான் என்னுடைய என்னுடைய ஆதரவை வழங்க முடியாது. அது வந்து தான் தோன்றித்தனமான தன்னிச்சையாக ஒரு தனிநபர் செய்கின்ற ஒரு கருத்து. அதற்கு நாங்கள் கருத்து தெரிவிக்க தெரிவிக்க வேண்டிய எந்த ஒரு சந்தர்ப்பமும் எங்களுக்கு இல்லை. அதை மக்கள் நன்றாக அறிந்து கொண்டிருக்கின்றார்கள், அறிந்து கொண்டு அறிந்து கொண்டு அறிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால் அவர்கள் அதற்கான சந்தர்ப்பத்தை அவர்கள் தங்களுடைய ப அதாவது வாக்குரிமை மூலம் பதிவு செய்வார்கள். இந்த tamil தரப்புகள் ஒரு பொது வேட்பாளரை களமிறக்கி இருக்கின்றார்கள். அதை நான் அந்த அதற்கு நான் உண்மையிலேயே நன்றி கூற வேண்டும். என்னன்னு சொன்னால், இவர்கள் இந்த பொது வேட்பாளர் என்ற கருத்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கொண்டிருக்க கொண்டு வர வேண்டிய ஒரு பொது தலைவர், பொது வேட்பாளர். ஏன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இனப்படுகொலை முள்ளிவாய்க்காலிலே செய்யும் போது இந்த இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருந்திருக்கின்றார்கள். இதே பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று வரைக்கும் இதிலே சிலர் இல்லை, சிலர் மறைந்து விட்டார்கள், சிலர் புதுசாக அங்கே வந்திருக்கின்றார்கள். ஆகையால் இவர்கள் அன்று எடுத்திருந்தால் நீங்கள் மஹிந்த ராஜபக்சவும் சரத் பொன்சேகாவும் போட்டியிட்ட வேளைகளில் சரத் பொன்சேகா அவர் ஒரு இராணுவ அதிகாரியாக இருந்தும் நீங்கள் அவருக்கு வாக்களித்திருக்கிறீர்கள். ஏன் மஹிந்த ராஜபக்சவுக்கு வாக்களிக்க கூடாது என்று தான் நாங்கள் வாக்களித்தோம். அதே முடிவை நீங்கள் அந்த நேரமே பொது வேட்பாளரை களமிறக்கி இருந்தால் இன்று இவ்வளவு பிரச்சனை தான் தோன்றித்தனமாக பல கட்சிகளும் பல வேட்பாளர்களுக்கு தங்களுடைய ஆதரவை வழங்க தேவையில்லை. தெற்கிலே பார்க்கும்போது இன்னொருவர் அவர் இன்னொரு கட்சிக்கு சொல்கிறார், வடக்கிலே ஒரு கட்சியிலே இருந்து கொண்டு இன்னொரு கட்சிக்கு தலைவருக்கு தாங்கள் ஆதரவு, அதே போல் கிழக்கிலே இன்னொரு கட்சிக்கு ஆதரவு என்று பல கட்சியில் இருக்கின்றவர்கள் பயணிக்கின்றார்கள். நீங்கள் அவர்களுடைய ஆதரவுகளை நன்றாக சிந்தித்து அவர்களுடைய கருத்துக்களை செவிமடுத்து பார்த்தால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது இருக்கின்றது. என்னுடைய கட்சி தலைவரும் இன்று சுயேட்சை வேட்பாளருமாக களமிறக்கின்ற கௌரவ ரணில் விக்ரமசிங்க பின்கதவால பாராளுமன்றம் சென்றிருக்கின்றார். இவரை ஒரு நாள் கூடி கதிரையில் இருக்க விடக்கூடாது ஜனாதிபதியாக என்று அறக்கலைகளுக்கு பல கருத்துக்களை கொடுத்தவர்களும் அவர்களும் பாராளுமன்றத்துக்கு தேசிய பட்டியலில் சென்றிருக்கின்றதை மறந்திருக்கின்றார்கள். முதல் அவர்கள் தாங்கள் எப்படி வந்தோம், எப்படி இந்த இந்த க பாராளுமன்றத்துக்கு சென்றோம் என்பதை முதல் அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகையால் இந்த இப்படியான கருத்துக்களுக்கு நான் எந்த கருத்தும் கூற விரும்பவில்லை. tamil மக்களே அவர்கள் கூறுவார்கள். எதிர்வரும் இருபத்தோராம் தேதி தங்களுடைய வாக்களிப்பு மூலம் யார் யாருக்கு வாக்களிக்கணும், தாங்கள் சுதந்திரமாகவும் நிம்மதியாகவும் ஒளிமயமாகவும் வாழ வேண்டுமாக இருந்தால் யாரை தெரிவு செய்ய வேண்டும் என்பது tamil மக்களுக்கு தெரியும். ஆகையால் இந்த அரசியலில் க பயணிக்கின்றவர்களுடைய கருத்துக்கு நாங்கள் கருத்துக்களை சொல்லி எந்த விதமான முரண்பாடுகளையும் ஏற்பதற்கு நான் தயாரில்லை.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய செயற்குழு உறுப்பினர் ஆண்டனி ஜெயநாதன் பீட்டர் இளஞ்செழியன் முல்லைத்தீவு ஊடக மையத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை நிகழ்த்தியுள்ளார்.
செப்டம்பர் மாதம் முதலாம் தேதி எடுத்த தீர்மானத்துக்கு அமைவாக எங்களுடைய கட்சி இவ இந்த வருடம் நடக்கிற தேர்தலிலே சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆதரித்து பிரச்சாரங்களை மேற்கொண்டிருக்கின்றோம். இது ஏற்கனவே செய்திகளிலே வந்திருக்கின்றன. இருந்தபோதும் இன்றைய நாள் பிரச்சாரங்கள் எல்லாம் முடிவடைந்து முடிவடைகின்ற இந்த நேரத்திலே முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து முல்லைத்தீவு மாவட்ட மக்களையும் வடக்கு கிழக்கு இணைந்த tamil பேசும் மக்களையும் ஒரு கோரிக்கையாக முன்வைக்கின்றோம். நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பதினைந்து, ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகிய மன்னிக்க வேண்டும், ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினைந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகிய ஜனாதிபதி தேர்தலிலே போருக்கு பின்னரான காலத்திலே நாங்கள் மூன்று விதமான மூன்று நிலையிலே நாங்கள் மூன்று ஜனாதிபதி வேட்பாளர்களை இனம் கண்டு நாங்கள் ஆதரவு வழங்கியிருந்தோம். ரெண்டாயிரத்தி பத்து நாங்கள் வாக்களித்து அந்த ஜனாதிபதி தோத்திருந்த போதும் தொடர்ந்தும் ரெண்டாயிரத்தி பதினைந்து நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் நாங்கள் வாக்களித்து வெல்ல வைத்ததோடு பல பேரங்களை பேசி பல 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 விடயங்களை செய்திருக்கின்றோம். யாரும் அதை மறக்க முடியாது. சிறப்பாக வடக்கு கிழக்கிலே இருக்கக்கூடிய இராணுவத்தில் மயமா மயமாக்கப்பட்டிருந்த காணிகள் பெருமளவான விடுபட்டிருக்கின்றன. அதாவது ஒரு ஜனாதிபதிக்கு வாக்களித்து விட்டு ஒரே நாளில் எல்லாத்தையும் பெறக்கூடிய சூழ்நிலை அப்போதும் இல்லை, இப்போதும் இல்லை. ஆகவே நாங்கள் இப்போது ஒரு ஒரு வடிவாக ஆராய்ந்து கடந்த ஜனாதிபதி தேர்தலையும் நாங்கள் இதே சஜ சஜித் பிரேமதாசவை நாங்கள் ஆதரித்திருந்தோம். அதற்கான காரணங்களும் பல இருந்தன. இந்த முறையும் அவரை ஆதரிப்பதற்கான காரணம் எங்களுடைய அரசியல் தீர்வு தொடர்பான நகர்வு. அபிவிருத்தி என்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், நாங்கள் எங்கள் மக்களுடைய அரசியல் தீர்வுக்காகத்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே அவர்களுடைய எல்லா அனைத்து பிரதான வேட்பாளர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை எல்லாம் கருத்தில் கொண்டு அதுக்கு பின்பு அவரோடு பேச்சுவார்த்தை நடைபெ நடைபெற்று அதுக்கு பின்பு தீர்க்கமான முடிவு ஒன்றை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். உண்மையாகவே இன்றைய சூழ்நிலையிலே எல்லாரும் சொல்லுகிறார்கள், tamil இன்னொரு ஒரு இன்னும் ஒரு ஒரு பகுதியினர் வந்து ரெண்டு tamil பொது வேட்பாளருக்கு tamil வாக்களிக்க வேண்டும் என்று ஒரு கோஷத்தை எழுப்பி ஒரு போராட்டத்தை வேட்பாளர் இறக்கியிருக்கிறார்கள். அதோடைய வரலாறு அவருக்கு பின்னால் இருக்கிற பார்த்தீங்களா, தங்களோட சுய லாப லாபங்களுக்காக இன்னொரு பிரதான வேட்பாளரினுடைய பின்னணியில் இயங்குகிற அணியாக தான் இருக்கின்றது. அதாவது இன்றைக்கு ஒரு செய்தி ஒன்று வந்திருந்தது, புலனாய்வு செய்தி ஒன்று. இன்றைய ஜனாதிபதி வேட்பாளர் முன் முன்னாள் ஜனாதிபதி வேட்பாளர் சாரி ஜனாதிபதி இப்பத்தி ஜனாதிபதியினுடைய பிரதானி ஒரு ஏஎஸ்பி கடிதம் அனுப்பியிருக்கிறார். அமோகமான வாக்குகள் அவருக்கு பெறுவதாக.
ஒரு தேர்தல் குற்றச்சாட்டு தேர்தலிடத்திலேயே மக்களை குழப்புவதற்கு அனுப்பப்பட்டது. அதுக்கு யார் சில பேர் அதுக்கு உறுதுணையாக இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. ஆனால் உண்மை அதில் சரி நான் கடதை நான் பார்க்கவில்லை. ஆனால் செய்திகளிலே தெளிவாக தெரிகிறது, அவர்கள் அந்த பிரதான வேட்பாளரோடு சேர்ந்து அவரை வெல்ல வைப்பதற்காக இயங்கிக் கொண்டிருப்பது வெளிப்படையாக தெரிகிறது. நாங்கள் உங்களிடம் ஒரு தெளிவாக தெளிவான விடயம் ஒன்றை நான் கேட்கின்றேன். இந்த tamil பொது வேட்பாளராக இருந்தாலும் சரி, தோல்வியடைகிற வேட்பாளராக இருந்தாலும் சரி, அவர்கள் தோல்வியடைந்த பிறகு எங்களுடைய உரிமை சார்பாக நாங்கள் யாருடன் பேச போகிறோம்? வெற்றி பெறக்கூடிய மூன்று பேரில் நாங்கள் தெரிவு செய்திருக்கின்றோம். நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினைந்திலே வெற்றி பெற்றோம். அன்னளவான அதாவது அரசியல் தீர்வு ஒரு இறுதிக்கட்டம் வந்து ஒரு இடைக்கால அறிக்கையும் வந்தது. ஆனால் ஒரு நாட்டில் ஏற்பட்ட ஜனாதிபதி பிரதமரை மாற்றின விஷயங்கள் அது பிற்போடப்பட்டது. ஆனால் நாங்கள் நம்பிக்கையோடு தான் வாக்களிக்க வேண்டும். எங்களுடைய வாக்கு எங்களுடைய அரசியல் பலத்தை பேரம் பேசக்கூடியதாக மாற்றப்பட வேண்டிய சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். ஆகவே தயவு செய்து இருபத்தி ஓராம் தேதி காலை வெள்ளையிலே நீங்கள் எழும்பி வாக்குச்சாவாடிக்கு சென்று தொலை தொலைபேசி இலக்கம் சஜித் பிரேமதாசனுடைய ஐக்கிய மக்கள் கூட்டணியுடைய சின்னமான தொலைபேசி இலக்கத்துக்கு நேரடியாக புள்ளடியிட்டு மட்டும் அவருக்கு மட்டும் புள்ளடியிடுங்கள். சில பேர் இப்போது சில குகவேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டா ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் ஒருவர் தான் தெரிவு செய்ய முடியும். ஒருவரை தெரிவு செய்வதற்காகத்தான் நம்முடைய வாக்குப்பலத்தை நாம் கொடுக்க வேண்டும். ஒன்று ரெண்டு மூன்று அல்ல, ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே நேரடியாக வாக்குச்சாவடிக்கு சென்று தொலைபேசி இலக்க சின்னத்துக்கு நேராக ஒரு புள்ளடியிட்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி காலையிலே புதிய ஜனாதிபதியாக சஜித் பிரேமதாசர்களை வெற்றி பெறச் செய்வதற்கும் tamil மக்கள் பேரம் பேசக்கூடிய சக்தியை நீங்கள் வழங்க வேண்டும் என்றதை உங்களை தேவையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் கொடுக்கும் புள்ளடி என்பது மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் என tamil பொது வேட்பாளர் ப அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார்.
உங்கள் நீங்கள் அளிக்கின்ற வாக்கு என்பது எனக்கு அளிக்கின்ற வாக்கு அல்ல. நான் பல முறை கூறியிருக்கின்றேன். இந்த பிரதான வேட்பாளர்களாக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்காவாக இருக்கலாம், சஜித் பிரேமதாசாவாக இருக்கலாம், அனுரகுமார திசாநாயக்காவாக இருக்கலாம், மஹிந்த ராஜபக்சவின் புத்திரனாக இருக்கக்கூடிய நாமல் ராஜபக்சவாக இருக்கலாம். அவர்கள் கேட்பதெல்லாம் தனக்கு வாக்களியுங்கள், அதை செய்வேன், இதை செய்வேன், ரோட்டை போடுவேன், வீதியை கட்டுவேன், கோழியை தருவேன், கோழி குஞ்சை தருவேன் என்று அவர்கள் தன்னை தன்னை முதன்மைப்படுத்தி கேட்கின்றார்கள். நான் கேட்பது அப்படி இல்லை, அப்படி அல்ல. நீங்கள் எங்களுக்கு அளிக்கின்ற வாக்கு என்பது நீங்கள் நீங்களாகவும் நாங்கள் நாங்களாகவும் இருக்கின்றோம் என்ப விடயத்தை மீண்டும் உலகத்துக்கு பறைசாற்றுவதற்காக ஒரு களமாக இந்த தேர்தலை நாங்கள் பாவிக்க வேண்டும். நாங்கள் பல்வேறுபட்ட போராட்டங்களை, பல்வேறுபட்ட அகிம்சை ரீதியான போராட்டங்களை செய்த ஒரு இனமாக இருக்கின்றோம். இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராக இருக்க இருந்த தந்தை செல்வா காலத்தில் கூட ஒரு புதுவிதமான போராட்டமாக தபால் முத்திரை போராட்டத்தையும் நடத்தியவர்கள் நாங்கள். அவ்வாறு வித்தியாசமான காலகட்டங்களில் வித்தியாசமாக போராட்டங்களை செய்து அரசியலிலே ஒரு சக்தியாக நாங்கள் பரிணமித்திருக்கின்றோம். தந்தை செல்வா அவர்கள் இலங்கை தமிழரசு கட்சியை ஆரம்பிக்காமல் இருந்திருந்தால் இன்று கிழக்கு மாகாணம் பறிபோயிருக்கும். தந்தை செல்வா அவர்களின் தீர்க்க தரிசனத்தினால்தான் மட்டக்களப்பில் இருந்த இராஜதுரை அவர்களையும் பட்டிருப்பில் இருந்த சீமு ராசமாணிக்கம் அவர்களையும் இணைத்து எடுத்ததன் காரணமாகத்தான் இன்று இணைந்த வடகிழக்கு என்கின்ற நாங்கள் பெருமைப்படுகின்றோம். தந்தை செல்வாவின் காலத்துக்கு பின்பு தலைவர் பிரபாகரன் அவர்கள் போராடிய காலத்தில் கூட வடக்கை பிரித்து பிரேமதாச ஆட்சி காலத்திலே தனியாக முதலமைச்சர் பதவியை தருகின்றோம் என்று கேட்டபோது தலைவர் பிரபாகரன் அவர் சொன்ன விடயம் என்னவென்றால், கிழக்கை விட்டு எந்த ஒரு தீர்வை நான் எடுக்க முடியாது என்று அவர் அதிலே விட்டுக் கொடுத்தார். ஆகவே இந்த வடக்கு தலைமைகளாக இருந்து உருவாக்கியவர்கள் கிழக்கை பிரித்து அவர்கள் எந்த ஒரு தீர்வையும் பெறவில்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வடக்கிலே இருந்து உருவாக்கிய அத்தனை தலைமைகளும் கிழக்கை இணைத்து ஒரு இணைந்த வடகிழக்கு மூலம் ஒரு தமிழ் தேசிய அரசியலை கொண்டு செல்ல வேண்டும் என்று அவர்கள் முனைப்பு பெற்றார்கள். அதனால் தான் கிழக்கு மாகாணமும் இன்று ஒரு சோரம் போகாத ஒரு நிலையிலே உறுதியாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில்தான் இன்றைய இந்த தேர்தலை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது என்னவென்றால், நான் கிழக்கிலே இருந்து வந்தாலும் ஏற்கனவே இந்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு மட்டக்களப்பிலே கூட்டம் நடத்திய போது நானும் அந்த கூட்டத்திலே சென்றிருந்தேன். அப்பொழுது கணேசலிங்கம் சார் அவர்கள், இங்கிருக்கின்ற நிலாந்தன் அவர்கள் அதில் பேசுகின்ற போது கூறியிருந்தார்கள், இந்த பொது வேட்பாளராக கிழக்கிலே இருந்து ஒருவரை நிறுத்தப்பட வேண்டும் என்று. நான் அவர்கள் இறங்கி வருகின்ற போது மேடையிலே போய் கூறியிருந்தேன், நீங்கள் கிழக்கிலிருந்து வேட்பாளர் இருக்கின்ற விடயத்தை விட்டுவிடுங்கள், இது ஒரு பொது பொதுவான விடயம், வடகிழக்கில் யாராவது வந்தாலும் ஒரு பொது வேட்பாளர் நிறுத்துங்கள் என்று கூறிய போது அவர்கள் கூறிய காரணம் என்னவென்றால், இல்லை, நிச்சயமாக கிழக்கை ஒரு பிரதேசவாதமாக புறக்கணிக்கின்ற ஒரு நிலைமை இருக்கின்றது, ஆகவே கிழக்கில் இருந்துதான் வேட்பாளர் நிறுத்த வேண்டும், ஒரு பெண் வேட்பாளராக இருந்தால் அது திறமையாக இருக்கும் என்று கூறியிருந்தார்கள். நாங்கள் பலரை தேடியிருந்தோம். மட்டக்களப்பு கோட்டை கல்லாத்தில் இருக்கக்கூடிய ஒரு நீதிபதியாக இருந்த ஒரு பெண்மணியை நாங்கள் அதில் இனம் கண்டிருந்தோம். ஆனால் அவர் அதை மறுத்து விட்டார். அவ்வாறு நாற்பத்தி ஐந்து பேர்களை அவர்கள் இனம் கண்டு இறுதியாக இந்த தேர்தலிலே என்னை அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். உண்மையிலே அந்த தேர்ந்தெடுத்ததை பற்றி நான் பெருமைப்படுகின்றேன். என்ன ஏனென்றால் ஒரு தமிழ் தேசியத்துக்குள் நான் வாழ்ந்து தமிழ் தேசியத்திலே உறுதியாக இருக்கின்ற காரணத்தினால் என்னை அவர்கள் தேர்ந்தெடுக்கின்றார்கள். அந்த நோக்கத்துக்காக நாங்கள் நான் இரவு பகலாக உழைத்து கொண்டிருக்கின்றேன். இன்று இந்த பொது வேட்பாளர் விடயம் பிரச்சாரத்துக்கு வந்ததற்கு பிறகு நான் இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பொலிகண்டியிலே தொடங்கி பொத்துவிலே எனது பிரச்சாரத்தை முடித்திருந்தேன். எட்டு மாவட்டங்களில் நான் சென்றிருக்கின்றேன். எட்டு மாவட்ட மக்களும் மிகவும் எழுச்சியாகவும் உணர்வுபூர்வமாகவும் எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அவர்கள் உறுதி எடுத்து விட்டார்கள்.
இத்துடன் முக்கிய செய்திகளின் தொகுப்பு நிறைவடைகின்றது. நன்றி.